பொதுவா தமிழ்ல ரெண்டு வகையான பெயர்கள் உண்டு. என்ன அப்படின்னா காரண பெயர், இடுகுறி பெயர்னு சொல்லுவாங்க. காரண பெயர்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதனால அந்த பெயர் வச்சிருப்பாங்க. இடுகுறினா காரணம் எதுவும் இல்லாம சும்மா பேர் வச்சிருப்பாங்க. தமிழ்ல அதிகமான காரண பெயர் தான் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம ஊரு சங்கரன் கோவில்ல மாதாங்கோயில் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்கு. அந்த தெருவுல தான் நம்ம இப்ப இருக்கோம். இந்த மாதாங்கோயில் தெரு அப்படிங்கிற அந்த பேரு எப்படி வந்தது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பொதுவா ஏதாவது ஒரு சந்தேகம் வரையில ஒரு புத்தகத்தை தேடுறதை விட, சடக்குன்னு கூகுள்ல போட்டு கேட்கறத விட, வீட்டுல இருக்க பெரிய ஆள்கிட்ட கேட்டோம்னா கூட கொஞ்சம் விவரம் கிடைக்கும். இன்னும் கூட பரவலான விஷயங்களை, அங்க நடந்த சம்பவங்களை எல்லாத்தையுமே சேர்த்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல பெரியவங்ககிட்ட நான் கேட்கையில அவங்க ஒரு புதுமையான விஷயம் சொன்னாங்க. மாதாங்கோயில் தெருவுனா மாதா கோயில் அப்படின்னா அது ஒரு சர்ச்சா இருக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருந்தது. இன்னும் வெவ்வேறு யோசனை இருக்கையில அவங்ககிட்ட கேட்கையில, இல்ல அங்க இன்னும் ஒரு கோயில் இருக்கு அந்த தெரு கடைசியில, அதனால அந்த தெருவுக்கு மாதாங்கோயில் தெருன்னு பேர் வந்ததுன்னு சொன்னாங்க. இன்னொரு கோயில் இருக்கா அந்த தெருவுல, வேற எந்த கோயிலும் இல்லையே அப்படின்னா இந்த பக்கம் மாதாங்கோயில் தெருவுன்னு சொல்றாங்க. இந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் உள்ள தெருவை வந்து கார்த்திகை மட தெரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மாதாங்கோயில் தெருன்னு சொல்றாங்கங்கிற அந்த விஷயம், அந்த காரணம் வந்து ஒரு முந்தைய தலைமுறை வரைக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. என் தலைமுறையோ இதுக்கு அடுத்த தலைமுறைக்கோ தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொளி. எதற்காக இந்த தெருவுக்கு மாதாங்கோயில் தெருவுன்னு பேர் வந்ததுன்னு வாங்க பார்க்கலாம். மாதாங்கோயில் தெருவோட மேல கடைசியில நிக்கிறேன். இப்ப இந்த மேல கடைசியில இங்க ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் காரணமா தான் இது மாதாங்கோயில் தெரு. நீங்க இங்க பாருங்க, இந்த மேல கடைசியில கோயில் இருக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இருக்காது. வரிசையா கடைகள் தான் தெரியும். ஆனா கோவில் இருக்கு. வாங்க போவோம். இந்த ஸ்ரீ செந்தூர் முருகன் மலரகம்னு ஒரு பூக்கடை இருக்கு. பக்கத்துலயே முத்து மலரகம்னு ஒரு பூக்கடை இருக்கு பாத்தீங்களா? அந்த முத்து மலரகத்துக்கு உள்ளதான் கோவில் இருக்கு. கோயிலோட பேர் என்னன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம எல்லா டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சிடும். அருள்மிகு ஸ்ரீ மாதா என்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில், இதுதான் அந்த கோயிலோட பேரு. இந்த முத எழுதியிருக்காங்க பாத்தீங்களா, ஸ்ரீ மாதா. இந்த ஸ்ரீ மாதா அப்படிங்கிறது தான் அங்காள பரமேஸ்வரி அம்மனோட இன்னொரு பேரு. இந்த கோவில் இங்க இருக்கிறதுனால தான் இதற்கு எதிர நேர இருக்கிற இந்த தெருவுக்கு பேரு மாதாங்கோயில் தெரு அப்படின்னு ஒரு பேர் வந்ததுன்னு சொன்னாங்க.